நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம கௌதமை இப்படி பகைச்சிக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. ஏன்னா நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் சேர்ந்து நம்ம கார்த்திகோட மொத்த சொத்து பத்தை ஏமாத்திடுவாங்கன்னு இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த தக்ஷசின் கிட்ட உதவி கேட்டு இப்படி போய் நிற்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலன்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் அந்த ஒரு டாக்குமெண்ட்ல வந்துட்டு கையெழுத்தை போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வர வேண்டிய இந்த ஒரு லாபம் வந்துட்டு கிடச்சிரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வழியாக இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு தக்ஷாசினி கிட்ட உதவி கேட்டதான் இந்த தக்ஷாசினியும் இதை வந்துட்டு ஒரு சந்தர்ப்பமாகவே யூஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஒரு வகையில் இந்த கார்த்திகை நம்ம தோக்கடிச்சதாகவும் அதே சமயம் இந்த கார்த்திக்கும் இலக்கியாவும் அந்த ஒரு வீட்டில் வந்து வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பும் கிடச்சிருக்குன்னு இந்த டாக்குமெண்ட்டில் நம்ம கார்த்திகோட மொத்த ப்ராப்பர்ட்டியும் அந்த வக்கீல் மூலிமா ஒரு பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்து அதில் இந்த கௌதமுக்கும் அந்த ஒரு வீட்டு மொத்த சொத்து பத்துக்கும் எதுவுமே வந்துட்டு உரிமை இல்லை, மொத்தமே வந்துட்டு கார்த்திகோட பேரில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா சொத்தை பறி கொடுத்த நிலைமையில கண்டிப்பாக நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கௌதமுக்கு வந்துட்டு அந்த ஒரு சொத்து மேலே கொஞ்சம் கூட ஆசையே கிடையாது. ஆனால் அந்த ஒரு சொத்து வந்துட்டு யாருக்கிட்ட போகணும் அப்படின்றது அங்கே ரொம்பவே முக்கியமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு அந்த ஒரு சொத்து மதிப்பை நம்ம கார்த்திக்கிட்டேருந்து எப்படியாச்சும் ஏமாற்றி அவளோட பேருக்கு எழுதிக்குவா அப்படின்றது எல்லாமே உண்மையாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா ஒரு வகையில் நம்ம கௌதமும் வந்துட்டு அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத படிக்காமல் மொத்தமாக கையெழுத்து போட்டுருவாங்க. அதை மொத்தமாக வந்துட்டு கையெழுத்து போட்டதில் நம்ம கார்த்திக்கும் வந்துட்டு அதை ரெடி பண்ண பேப்பரில் வந்துட்டு நம்ம கௌதம் கையெழுத்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கௌதமோட தலையெழுத்து மாறிட போகுதுங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு பேப்பரில் எனக்கும் அந்த ஒரு சொத்து மதிப்புக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாது, உண்மையிலே வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் உரிமையாளர் இந்த கார்த்திக் தான், நான் வந்துட்டு அவனுக்கு அண்ணனே கிடையாது அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் பயங்கர ட்விஸ்ட்டு நம்ம கௌதமுக்கும் நம்ம கார்த்திக்கும் காத்துட்டு இருக்கு. மறக்காமல் எபிசோடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக இந்த தக்ஷாசினியோட சூழ்ச்சி எல்லாரும் மத்தியில் வெளியே வருங்க. Thanks for வாட்சிங்.